மாநாடுல அப்படி ஒரு சிக்னேச்சரை நீங்க கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு. அதுவும் வெங்கட் பிரபு சாருக்கு ஆகட்டும், சிம்பு சாருக்கு ஆகட்டும், மாஸ்டருக்கு ஆகட்டும், அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மாஸ்டர்.
ஒண்ணும் இல்லை, இந்த நான் நல்லா எல்லாம் சொன்னதுதான். என்னன்னா, மாநாடுங்கிற ஒரு படம் மிகப்பெரிய சக்சஸ், எல்லாரும் கொண்டாடுறாங்க அந்த படம். ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு புது ஜானர், புது புதுசான ஒரு வெரைட்டியான ஸ்கிரீன் பிளே, புது படமா இருக்குது, இது எல்லாரும் பாக்குறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு. இந்த இந்த படத்தினுடைய முழு வெற்றிக்கு காரணம் வெங்கட் பிரபு சார் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, அப்படி அவர் கடந்து அந்த மூணு வருஷமா ஒரு படத்துல உழைச்சிருக்காரு.
ம்.
நான் முழு உல மூளையை ஃபுல்லா அது உள்ள போட்டு உருக்கி அவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு. இல்லைன்னா நீங்க படம் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அது அது அவ்வளவு அவ்வளவு சாதாரணமான
கண்டிப்பா. அது ரிப்பீட்டடா வரப்போ ரொம்ப அது அது ஆடியன்ஸ்க்கு நமக்கு புரிய வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
புரிய வைக்க அதுதான் ரொம்ப கஷ்டம்.
க-
என்னன்னா நம்ம ஒண்ணு நினைக்கலாம், அவங்க கிட்ட போய் கரெக்டா கன்வே ஆகுறாங்க தானே ப்ராப்ளம்.
உண்மையா.
ஸோ அந்த விஷயத்துல அவர் கிளாரிட்டியா எடுத்துக்கிட்டதுக்கு அவருக்கு தான் ஹேட்ஸ் ஆஃப்.
ம்.
ரெண்டாவது, அந்த கதையை சொன்ன உடனே அதுல நடிச்ச நம்ம எஸ்டிஆர் சார் இருக்காரு இல்லையா, அவர் உடனே உடம்பு உருக்கிக்கிட்டு இந்த கதைக்கு நான் இப்படி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்லிம் ஆயிட்டு வந்து நின்று, மாஸ்டர் நீ என்ன வேணா பண்ணு, நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். இப்படி ஒவ்வொருத்தரும் அதுல எடுத்த பங்களிப்பு. அதுக்கப்புறம் ஏத்தாப்புல வந்த எஸ் ஜே சூர்யா சார், வாங்க தலைவரே என்ன பண்ணலாம் வாங்க, இன்னும் பர்ஃபெக்ஷன் பண்ணணும், இன்னும் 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 அவர் நடிச்ச நடிப்பெல்லாம் நான் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல சொல்லிக்கிட்டே இருந்தேன், என்ன சார் கொஞ்சம் ஓவரா இருக்கு போல இருக்குது அப்படின்னு. பட் அதுதான் நல்லா இருக்கு, டைரக்டரோட கான்ஃபிடன்ஸ் கிளியரா இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.